தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு அந்த டைம்ல, யார் யார் அதுக்கு ஆப்போசிட்டாக ஃபைட் பண்ணாங்க, கருணாநிதி இருக்கலாம், அண்ணாதுரை இருக்கலாம், அந்த ரெஃபரன்சஸ் எல்லாம் வருது.
மொழி திணிப்பை பற்றி பேசியிருக்காங்க. இப்போ நம்ம செய்தியை கேட்டிருக்கோம். அதுக்காக ஒரு 90s காலகட்டத்தில் ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் நடந்திருக்கு, அதை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ சூப்பராக கனெக்ட் ஆயிடுச்சு அது எல்லாமே.
டிஸ்க்ளைமர்ல சொல்றாங்க, எந்த யாருக்கும் இது நீங்க ரிலேட் பண்ணக்கூடாது, உயிரோட இருக்கிறவங்க உயிரோட இல்லாதவங்க ரிலேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. பட் அவங்க தான் போராட்டம் பண்ணாங்க. சரித்திரத்துல ஹிஸ்டரியில ரொம்ப முக்கியமான ஃபைட். இதை இப்போ எல்லார் மேலேயும் என்ன ஹிந்தி போட்டிருந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய பேர் சைக்கலாஜிக்கலையும் சத்திருப்பாங்க.
மூவி எப்படி இருக்கு?
மூவியுமே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் சார் ஆக்டிங் ஆகட்டும், அதர்வா சார் எல்லாருக்குமே, ஜெயம் ரவி சார் எல்லாம் அந்த சீனியாரிட்டியான சீனியர் ஆக்டர்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாரு.
100 வருஷம் தமிழ் சினிமால இது டாப் 10ல வரும் இந்த படம். தனி ஒருவனுக்கு அப்புறம் கேரியர் பெஸ்ட், எங்கேயோ போயிருவாப்ல ஜெயம் ரவி. அந்த அளவுக்கு ஒரு வில்லத்தனத்தை பண்ணியிருக்காப்ல.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. 10 ஆஃப் 10 கூட கொடுக்கலாம்.
ஜனநாயகன் கூட இது ரிலீஸ் ஆயிருந்தா ஒர்க் அவுட் ஆயிருக்குமா?
ஒர்க் அவுட் ஆயிருக்கும். கண்டென்ட் சூப்பராக இருக்குல்ல, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும்.
இல்லை, டெஃபினட்டாக ஜனநாயகனுக்கு இதோட ட்ரிபிள் டைம் ஆடியன்ஸ் வந்திருப்பாங்க. அண்ட் அவங்க ஃபேன் ஃபாலோவிங் ஜாஸ்தி இருக்கு. அவங்க ஃபேன் ஃபாலோவிங் மினிமம் 3 crores இருக்கு விஜய் அவருக்கு. அதுக்கு மேலே அது இல்லை கடைசி படம் அவருன்றதுனால விஜய் ரசிகரும் வந்திருப்பாங்க, விஜயை லைக் பண்றவங்களும் வந்திருப்பாங்க. ஸோ அதனால டெஃபினட்டாக விஜய் படம் தான் கமர்ஷியலாக நல்லா போயிடும். ரீசெண்டாக நீங்கள் என்ன படம் பார்த்தா VFX blue matte green mat use பண்ணிட்டு இருக்காரு. அது வந்த பிறகு சினிமா நாசமாகி போயிடுச்சு. இதுல கிட்ட கிட்ட 60% ப்ளூ மேட்டு கிரீன் மேட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேல விஎஃப்எக்ஸ் ஃபயர் எல்லாம் வருது. ஃபயர் மாதிரி இல்லை.
சிவகார்த்திகேயன் இந்த மூவில எப்படி பண்ணியிருக்காரு?
இல்லை, சிவகார்த்திகேயன் கொடுத்தது நல்லா பண்ணியிருக்காங்க.
ஜெயம் ரவி ரோல் எப்படி இருக்கு?
இல்லை, Jayam Ravi first I think ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் நெகட்டிவ் ரோல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கொடுத்தது நல்லா பண்ணியிருக்காங்க.
இந்தி எதிர்ப்பு மட்டும்தான் போட்டிருக்காங்களா இல்லை மற்ற லாங்குவேஜ் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணிருக்காங்களா?
அப்படி கிடையாது. இந்த ஐ மீன் இந்த படத்து பிரகாரம் இந்த ரூல் ஃபுல்லு சவுத் இந்தியா மேலே வந்துச்சு. கேரளா, மகாராஷ்டிரா, ஆந்திரா எல்லா இதுலேயும் வந்துச்சு. பட் அங்கே அந்த டைம்ல என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. பட் இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு அந்த டைம்ல, யார் யார் அதுக்கு ஆப்போசிட்டாக ஃபைட் பண்ணாங்க, கருணாநிதி இருக்கலாம், அண்ணாதுரை இருக்கலாம், அந்த ரெஃபரன்சஸ் எல்லாம் வருது. டிஸ்க்ளைமர்ல சொல்றாங்க, இதுக்கும் இது ஒரு எந்த யாருக்கும் இது நீங்க ரிலேட் பண்ணக்கூடாது, உயிரோட இருக்கிறவங்க உயிரோட இல்லாதவங்க ரிலேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. பட் அவங்க தான் போராட்டம் பண்ணாங்க. கலைஞர் கருணாநிதி அண்ட் அண்ணா அவங்க எல்லாம் தான் அந்த டைம்ல ஃபைட் பண்ணாங்க. அது ஒரு tamil cinema தமிழ் சரித்திரத்தில் ஹிஸ்டரியில ரொம்ப முக்கியமான ஃபைட்.
இதை இப்போ எல்லார் மேலேயும் என்ன ஹிந்தி போட்டிருந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய பேர் சைக்கலாஜிக்கலையும் சத்திருப்பாங்க. ஒரு மொழி கற்றுக்கிறதுக்கு நான் ஒரு 12 மொழி பேசுகிறேன். நான் ஒரு ஒரு மொழியும் 6 இயர்ஸ் 4 இயர்ஸ் அப்படி அஃபிஷியலாக படித்து எக்ஸாம்ஸ் எழுதி அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். ஒரு மொழி நீங்கள் நல்லா பேசணுன்ட்டு இப்போ ஜெர்மனியில் இப்போ ஒரு இந்தியன் பையன் 50 வருஷமாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனால் நல்லா ஜெர்மன் பேச முடியாது. இல்லை, டெஃபினட்டாக ஜனநாயகனுக்கு இதோட ட்ரிபிள் டைம் ஆடியன்ஸ் வந்திருப்பாங்க. அண்ட் அவங்க ஃபேன் ஃபாலோவிங் ஜாஸ்தி இருக்குது. அவங்க ஃபேன் ஃபாலோவிங் மினிமம் 3 crores இருக்குது விஜய் அவருக்கு.
நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க ரேட்டிங்ஸ் இந்த மூவிக்கு?
இந்த படத்துக்கு நான் 10க்கு 6 தரேன். இன்னும் அந்த மாதிரி 4 சாங்ஸ் இருக்குது. ஜிவி பிரகாஷ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
எல்லாரும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படம், எல்லா ஆடியன்ஸ்க்கும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படம்.
அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. இது நிறைய ஃபாரின் ஃபிலிம் ஃபெஸ்டிவலும் அங்கே எல்லாம் ஸ்க்ரீன் பண்ணலாம். இங்கே கூட பார்க்கலாம், இங்கே கூட பார்க்கலாம். இதுக்குன்னு ஒரு டெஃபினட்டாக ஒரு 35% ஆடியன்ஸ் இருக்காங்க இந்த படத்துக்காக இருப்பாங்க. அந்த 35% ஆடியன்ஸ்ன்றால டெஃபினட்டாக ஒரு 1 1 1 1 1.5 crores இருப்பாங்க. அப்போ சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸும் இருப்பாங்க.
இது அரசியல் ரீதியா ஏதாவது பேசியிருக்காங்க?
அரசியல் ரீதியாக எங்கே பேசின, இது பேசின மாதிரி இருக்கு. பட் அது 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 லிப்பு இது கட் பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் அம்மாவோ பாட்டியோ ஏதோ ஒரு நிமிஷம் பேசுகிற அதெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. கட்
எஸ்கே வில்லன் சூப்பரா இருந்துச்சு. வில்லன் சீன் எப்படி இருந்துச்சு? SK villain character, SK villain character
இல்லை, ரெண்டு பேரும் நல்லா பண்ணிருக்காங்க. ரெண்டு பேரும் நல்லா.
100 இது மியூசிக் பண்றாரு.
ஆமா ஆமா,
எப்படி இருக்கு மியூசிக்லாம்?
சூப்பரா இருக்கு. நல்லா நல்லா இருந்துச்சு.
மூவி எப்படி இருக்கு?
மூவியுமே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் சார் ஆக்டிங் ஆகட்டும், அதர்வா சார் எல்லாருக்குமே, ஜெயம் ரவி சார் இதெல்லாம் அந்த சீனியாரிட்டியான சீனியர் ஆக்டர்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாரு.
அவரது ஃபர்ஸ்ட் டைம் வில்லனா பண்ணியிருக்காரு, அதோட ஒப்பீனியன் எப்படி இருக்கு?
பயங்கரமா இருந்தது. ஓகே.
மூவில நீங்க எதுனா சொல்லணுமா, இந்த மாதிரி பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் அப்படி எதுனா?
அப்படிலாம் எதுவுமே சொல்லக்கூடாது, நாங்க யாருமே எதுவும் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி தான் இருக்கு.
எல்லாமே பர்ஃபெக்டா தான் பண்ணிருக்காங்க.
எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கும்.
நீங்க ரேட்டிங் எவ்வளவு ப்ரோ கொடுப்பீங்க இந்த மூவிக்கு? 10க்கு
ரேட்டிங் 10க்கு எவ்வளோடா கொடுக்கலாம்?
9.5 தரலாம்.
9.9 9 9.5 கொடுக்கலாம்.
நல்லாவே இருந்துச்சு. நல்லா கிளாஷ் வரல வந்திருந்தா.
பாலிடிக்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
பாலிடிக்ஸா அதுவுமே நல்லாவே ஒர்க் இருக்கு. நிறைய பேரை காமிச்சிருக்காங்க, நிறைய பேரோட ரிசம்பிளன்ஸ்ன்ற தாண்டி அதை அப்படியே அந்த கேரக்டர் அப்படியே காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் நல்லா இருந்தது.
100 வருஷம் தமிழ் சினிமால இது டாப் 10ல வரும் இந்த படம். ரவிமோகன், ஜெயம் ரவி, ரவிமோகன் அவர்லாம் இந்த படத்துக்கு அவரெல்லாம் செருப்பால அடிக்கணும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணி வச்சிருக்காப்ல. அந்த கேரக்டரே வந்திருக்காப்ல. ஆஃப்டர் தனி ஒருவனுக்கு அப்புறம் கேரியர் பெஸ்ட்.
எங்கேயோ போயிருவாப்ல ஜெயம் ரவி. அந்த அளவுக்கு ஒரு வில்லத்தனத்தை பண்ணியிருக்காப்ல. இது வந்து ஒன்றும் பெரிய ஸ்பெஷல் என்னன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி மட்டும் எடுக்கல, கேரளாக்காரனும் வந்து இதுல வந்து இன்வால்வ் ஆகிறான், ஆந்திராக்காரனும் இன்வால்வ் ஆகிறான், போஜ்புரிக்காரன், மகாராஷ்டிரா, மராத்தி எல்லா மொழிக்குமே பேசியிருக்காப்ல. அதுதான் இந்த படத்தோடைய பெரிய ஹைலைட்டா இருக்கணும். தமிழ் பற்று 10% இருந்தா கூட போதும், இந்த படம் அவனுக்கு பிடிக்கும். அது மாதிரி ஆன்டி தமிழன் இருந்தா என்ன மட்டும் தான் பிடிக்காது. ஆனா பிடிக்காது சொல்றதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. அதர்வெல்லாம் செம்ம, எல்லா சீனுமே ஒர்க் அவுட் ஆயிருக்குது. சீரியல் வந்து டான்ஸ்ல பிரிச்சு மேய போதும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த 1959 68 காலகட்டத்தில் ஒரு பொண்ணு இருந்தா எப்படி இருக்கும், அந்த நளினம் மட்டும் அதை அருமையா ப்ரெசென்ட் பண்ணிருக்காப்ல. ஜிவி பிரகாஷ் ப்ரோ சொல்லவே தேவையில்லை. அவர் போட்டிருந்தாப்புல நேற்று tweet, after so many struggle இந்த படம் ரிலீஸ் ஆகுது பாருங்கன்னு சொல்லிட்டு. அவர் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்றாங்கிறத இந்த படத்தில் பார்க்கலாம். இந்த சீனுக்குலாம் நீங்க ஏற்கனவே பார்த்த எந்த கிரேஸ் மியூசிக்கும் இல்லை, ஏற்கனவே போட்ட எந்த டியூனும் எந்த மியூசிக்குமே இல்லை. ஒரு புதுசாக இருந்துச்சு. அப்படியே நம்மளை கொண்டு போய் 1960லேயே கொண்டு போய் நின்றுச்சு. ரயில் மறியல் போராட்டத்தில் நானே வந்து பங்கு போட்டிருக்கேன் 1987ல. அதனால எனக்கு பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு. அந்த ரயில் வரும்போது போனா எனக்கு நான் ஊரில் தான் இருந்தேன். சரி எப்படி இருந்தோம் அந்த மாதிரி அதை வந்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டு கலக்கிட்டானுங்க. தமிழ் வாழ்க வெல்க. நாங்கள் வந்து இந்திக்கு ஆதரவு தான், இந்தி எதிர்ப்புக்கு எதிரி.
பராசக்தி மூவி எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு.
ஜெயம் ரவி ரோல் எப்படி இருக்கு?
அவர் சூப்பராக பண்ணார். எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த அளவுக்கு இருப்பார், இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாரு, பண்ணுவாருன்ட்டு. அதான் அவர் ஹீரோவை தானே பார்த்தோம். ஸோ வில்லனே செம்ம எப்படி பண்ணுவாருன்னு பார்த்தா செம்மையாக பண்ணியிருந்தார்.
செட் ஆகுதா அவருக்கு?
சூப்பராக செட் ஆகுது. ஒரு மாதிரி கோவம் வர மாதிரியான ஒரு வில்லனாக தான் பண்ணியிருந்தாரு. ஆக்டிங் வைஸ் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க ப்ரோ. ஒரு சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்டு படத்தில் யாருக்குமே சும்மா அப்படின்லாம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு வேல்யூபிளான ஒரு ரோலாக தான் இருந்தது. படம் ஃபுல்லாகவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
பாலிடிக்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
பாலிடிக்ஸ் அதான் ஹிஸ்ட்ரி ஆஃப் ஹிஸ்ட்ரி தானே அது. மொழி திணிப்பை பற்றி பேசியிருக்காங்க. இப்போ நம்ம அதை செய்தியை கேட்டிருக்கோம். அதுக்காக ஒரு 90s காலகட்டத்தில் ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் நடந்திருக்கு, அதை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ சூப்பராக கனெக்ட் ஆயிடுச்சு அது எல்லாமே.
அந்த விண்டேஜ்லாம் இதில் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
எல்லாமே அந்த ஃப்ளேவர் சூப்பராக தான் இருந்துச்சு. கரெக்டாக அது 60s அந்த டைம் கரெக்டாக கொண்டு சூப்பராக காமிச்சிருக்காங்க.
நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த மூவி?
அவுட் ஆஃப்
10.
9 கொடுக்கலாம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. 10 ஆஃப் 10 கூட கொடுக்கலாம்.
ஜனநாயகன் கூட இது ரிலீஸ் ஆயிருந்தா ஒர்க் அவுட் ஆயிருக்குமா?
ஒர்க் அவுட் ஆயிருக்கும். கண்டென்ட் சூப்பராக இருக்குல்ல, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். புரியல ப்ரோ. ஜிவி ப்ரோ மியூசிக்லாம் அவர்கிட்ட சொல்ல வேணாம். சூப்பராக மியூசிக்கு, சாங்ஸு, பிஜிஎம் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. படம் ஃபுல்லாகவே செம்மையாக இருந்துச்சு. மியூசிக்ஸ் எல்லாம் ஒரு பயங்கர கூஸ் பம்ப்ஸே தருது. இந்த இன்டர்வல் பிளாக்லாம் செம்மையாக இருந்துச்சு.
உங்களுக்கு பர்சனலாக இதில் இது சேஞ்ச் பண்ணினா நல்லா இருக்கும் அந்த மாதிரி எதனா ஒப்பீனியன்?
இல்லை, எனக்கு அப்படிலாம் தெரியல. அவங்கள குறை சொல்கிற அளவுக்கு நம்மளோட அறிவுலாம் இல்லை. ஸோ படம் சூப்பராக இருந்துச்சு. சூப்பர். Thank.